வணக்கம். அன்பான நேயர்களுக்கோர் வேண்டுகோள், இதனை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். புத்திசாலி மருமகள் தனது மகனின் திருமணத்தை ஆடம்பரமாக முடித்துக்கொண்டு குடும்பத்துடன் அடுத்த ஊருக்கு சுற்றுலா செல்கின்றனர். போகும் வழியில் மருமகளின் புத்திசாலித்தனத்தை அறிய முற்படுகிறார் மாமன். மகனின் திருமணத்துக்கு எவ்வளவு செலவு செய்தேன் என தெரியுமா என்று மருமகளிடம் கேட்டார். அப்போது மருமகள் கூறினாள், என்ன ஒரு மூட்டை அரிசியின் மதிப்பு இருக்கும் என்று. இதனால் மாமனார் மனமுடைந்தார். பின்னர் போகும் வழியில் பிரேத ஊர்வலம் ஒன்று எதிர்கொண்டது. யார் இறந்தது என்று ஊர்வலத்தில் வந்த ஒருவரிடம் கேட்டார். அப்போது மருமகள் அந்த குறிப்பிட்ட நபரிடம் கேட்டாள், இறந்தது ஒருவரா அல்லது நால்வரா என்று. இதனால் மருமகள் தனது தந்தையை மதிக்கவில்லை என்று மகன் கோபமடைந்தார். அப்போது மருமகள் கூறினாள், நான் மரியாதையுடன் தான் கேட்டேன் என்றாள். அதற்கு என்ன விளக்கம் என்று மகன் கேட்க, குடும்பத்துக்குரியவர் மாத்திரம் சூழ இருந்தால் அதனை ஒரு ஆள் இறந்தது என்று குறிப்பிடலாம். சுற்றம் சூழ உறவினர் முழு பேரும் திரண்டு வந்திருந்தால் நால்வர் இறந்தவர் என்று குறிப்பிடலாம் என்றாள். அப்படியாயின் திருமணச் செலவுக்கு கூறியதன் அர்த்தம் என்னவென்று மாமனார் மருமகளிடம் கேட்டார். அதற்கு மருமகள் கூறினாள், ஒரு மூட்டை அரிசியின் பெறுமதிதான் திருமணச் செலவு. உங்களது கௌரவத்துக்காக ஆடம்பரத்துக்காக செலவு செய்தது திருமணச் செலவில் அடங்காது என்றாள். பின்னர் வழியால் மூவரும் செல்லும் பொழுது வயலில் அறுவடை ஒன்று நடைபெற்றது. அதனை பார்த்த மாமனார் நல்ல அறுவடைதான் என்று கூறினார். அப்போது மருமகள் கேட்டாள், போன ஆண்டு விளைச்சலை அறுவடை செய்கிறீர்களா அல்லது இந்த ஆண்டு விளைச்சலை அறுவடை செய்கிறீர்களா என்று. இந்த ஆண்டு அறுவடை என்று சொன்னால் இந்த வருட அறுவடை ஆகும். கடந்த ஆண்டு அறுவடை செய்வது என்று கூறினால் கடன் செலவு போக மிகுதி லாபமே அதனுள் அடங்கும் என்பதாகும். இதிலிருந்து மருமகளின் புத்தித்தனத்தை அறிந்த மாமனும் மகனும் சந்தோஷப்பட்டனர். நன்றி, வணக்கம்.